Hi hello friends, welcome back. இன்றைக்கி நம்ம avalpayasam எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். எல்லா payasam மாதிரி இந்த பாயாசமும் ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணலாம். இப்போ இந்த payasam எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த avalpayasam செய்கிறதுக்கு வந்து ஒரு கடாயில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிட்டேன். நெய் வந்து லைட்டாக சூடாக ஆரம்பிச்சதுக்கப்புறமா நம்ம அண்டிப்பருப்பு வந்து ஒரு 10 அண்டிப்பருப்பு சேர்த்து அண்டிப்பருப்பை நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அண்டிப்பருப்பு வந்து ஓரளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. அண்டிப்பருப்பு ஓரளவுக்கு லைட்டாக வந்து டார்க் ப்ரௌன் கலருக்கு மாறினக்கப்புறமா, அதாவது நான் இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி கலருக்கு மாறினக்கப்புறமா இதை வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி வச்சுக்கோங்க. நம்ம இதை கடைசியாக வந்து பாயசத்தில் வந்து சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம எக்ஸ்ட்ராவாக தான் நெய் வந்து ஏற்கனவே சேர்த்துருக்கோம். ஏன்னா நம்ம வந்து அவ்வளையும் வந்து நெய்யில் வந்து வறுக்கணும். அதனால் முதல்ல வந்து நம்ம அண்டிப்பருப்பு வறுத்து முடிச்சக்கப்புறமா நம்ம கடாயில் வந்து எக்ஸஸாக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய் வந்து கண்டிப்பாக இருக்கும். இந்த 3 டேபிள் ஸ்பூன் நெய் தான் நம்ம வந்து பாயசத்துக்கு மொத்தமாக வந்து பயன்படுத்த போகிறோம். இப்போ வந்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம அவல் வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த avalpayasam செய்கிறதுக்கு எடுத்துக்கிற அவல் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நான் வந்து கட்டி அவல் வந்து எடுத்துக்கிட்டேன். அவல் வந்து 2 விதமாக இருக்குது. கொஞ்சம் கட்டியாக இருக்க அவலும் இருக்குது, அதாவது திக்காக இருக்கும். இன்னொரு அவல் வந்து ரொம்ப நைஸாக இருக்கும். நீங்கள் நைஸாக இருக்க அவலை வந்து இந்த பாயசத்துக்கு வந்து பயன்படுத்த முடியாது. அதனால் நீங்கள் வந்து கட்டியாக திக்காக இருக்கிற அவல் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அவல் வந்து 100 கிராம் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். அதாவது நான் 1.25 லிட்டர் பால் வந்து சேர்க்க போகிறேன். அதனால் நான் 100 கிராம் வந்து அவல் வந்து எடுத்துக்கிட்டேன். நம்ம சேர்க்குற பாலை பொறுத்து நம்ம வந்து அவல் வந்து எடுத்துக்கணும். ஏன்னா அவல் வந்து பாலோட சேர்த்து கொதிக்கும் போது அது வந்து பாலை வந்து கட்டியாக்கும். நம்ம வந்து அதனால் நம்ம 1.25 லிட்டர் பாலுக்கு வந்து 100 கிராம் அவல் சேர்த்து அவலை வந்து நல்லா வந்து ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு நெய்யில் வந்து ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. எதனால் இப்படி பண்ணுறோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவல் வந்து ஒரு மாதிரி அரிசி வாடை அடிக்கும். அதை நம்ம நெய்யோடு சேர்த்து வறுக்கும் போது தான் நம்மளுக்கு அந்த வாடை போய் அவல் வந்து நல்ல நெய் வாசனை வந்து நம்மளுக்கு வரும். அப்போ தான் நம்மளுக்கு பாயாசமும் நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ அவலை வந்து நான் சேர்த்து நெய்யோட ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வறுத்து எடுத்துட்டேன். வாசனை எல்லாம், அதாவது அவலோட வாசனை, அரிசி வாசனை எல்லாம் போய் நம்மளுக்கு நெய் வாசனை நல்லா வர ஆரம்பிச்சிட்டு, நெய் வாசனை வர ஆரம்பிச்சக்கப்புறமா நம்ம வந்து பால் சேர்த்துக்கிட போகிறோம். நான் முதலே சொன்ன மாதிரி 1.25 லிட்டரு பால் வந்து சேர்த்துக்கிறேன். காய்ச்சின பால் வந்து சேர்க்குறேன். காய்ச்சாத பால் வந்து சேர்க்காதீங்க. ஏன்னா காய்ச்சாத பால் சேர்த்து அதை வந்து நம்ம கொதிக்க விடும் போது அது வந்து தெரிஞ்சிருச்சுன்னா நம்மளுக்கு மொத்தமாக வேஸ்ட்டாக போயிடும். அதனால் காய்ச்சின பால் வந்து 1.25 லிட்டரு பால் வந்து சேர்த்துக்கிட்டேன். 1.25 லிட்டரு பாலில் வந்து இந்த அவலை வந்து கொதிக்க விட போகிறோம். அதுவும் லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட போகிறோம். நம்ம கட்டி அவல் பயன்படுத்துறதுனால சாதா அவலோட கொஞ்சம் கொதிக்கிறதுக்கு வந்து டைம் வந்து எக்ஸ்ட்ராவாக எடுக்கும். ஒரு 7 நிமிஷத்துலேருந்து ஒரு 10 நிமிஷத்துல நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டாலே போதும், அவல் நம்மளுக்கு நல்லா வந்து வெந்துடும். நீங்கள் அதை மாதிரி வந்து பார்த்துக்கோங்க.
இதே இடத்துல நம்ம வந்து நைஸ் அவலை வந்து பயன்படுத்தியிருந்தோம்னா அதை வந்து நம்ம கொதிக்க விடும் போது அது வந்து பஸ்பமாக போயிடும். நம்மளுக்கு அவல் சேர்த்ததே வந்து தெரியாது. அதனால தான் உங்களை வந்து கட்டி அவல் வந்து நான் பயன்படுத்திக்கிற சொல்லிக்கிட்டேன். அதே நேரத்தில் அவலில் வந்து கொஞ்சம் தூசிகள் ஏதாவது இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து மேலே பாலுக்கு மேலே வரதை வந்து நீங்கள் ஸ்பூனை வச்சு அதை வந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக தூசி இல்லாமல் இருக்காது. அதனால் நம்ம இதை வந்து தண்ணியில் வச்சு வாஷ் பண்ணியும் சேர்க்க முடியாது. நீங்கள் வந்து அவலை வந்து பாலோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டக்கப்புறமாவே அந்த தூசியெல்லாம் வந்து மேலே அப்படி வரும். அதை வந்து நீங்கள் வந்து மெதுவாக வந்து பாலிருந்து எடுத்துருங்க. அதை எடுத்தக்கப்புறமா நீங்கள் வந்து கொதிக்க விட ஆரம்பிங்க. ஏன்னா அதோட கொதிக்க விட்டிங்கன்னா நீங்கள் குடிக்கும் போது அந்த தூசி வந்து நம்ம வந்து குடிச்சிட்டோம்னா அது வந்து நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சோண்டு தான் தூசி இருக்கும். அதை வந்து நீங்கள் எடுத்துருங்க. எடுத்தக்கப்புறமா நீங்கள் வந்து ஸ்டவ்வை வந்து நான் சொன்ன மாதிரியே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 7 நிமிஷத்துலேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. அவல் உங்களுக்கு வந்து நல்லா வந்து வெந்துடும். 10 நிமிஷம் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நான் வந்து நல்லா கொதிக்க விட்டேன் அவலை. நம்மளுக்கு வந்து பாலோட சேர்த்து அவல் வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. பாலும் வந்து நம்மளுக்கு அவ்வளோவா வத்தலை, நம்மளுக்கு அல்வா கன்சிஸ்டன்சிலே தான் இருக்குது. அதே நேரத்தில் நீங்கள் அவலை பார்த்தா தெரியும் இது வந்து நல்லா வெந்துருச்சு. அதே நேரத்தில் நம்மளுக்கு அந்த அவலோட ஷேப் வந்து அப்படியே இருக்குது. அவல் வந்து அப்படியே உடையாமல் இருக்குது. அதனால தான் நான் வந்து உங்களுக்கு வந்து திக் அவலை வந்து பயன்படுத்திக்கிட்ட சொல்லிட்டேன். இப்போ நம்மளுக்கு அவல் வந்து வெந்துருச்சு. அவல் வெந்து முடிஞ்சக்கப்புறமா நம்ம பாயசத்துக்கு தேவையான இனிப்பு வந்து சேர்த்துடலாம். பாயசத்துக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து சீனி தான் வந்து சேர்க்குறேன். நீங்கள் இந்த இடத்துல வந்து நாட்டு சர்க்கரை சேர்க்கலாம், அதே நேரத்தில் மண்டவளமும் சேர்க்கலாம். நான் அந்த இடத்துல வந்து நான் சீனி சேர்க்குறேன். சீனி வந்து 80 கிராம் வந்து நான் முதல்ல வந்து சேர்த்துக்கிட்டேன். 80 கிராம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம பாலை வச்சு எந்த ஒரு ரெசிபி செய்கிறனாலும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம லோ ஃப்ளேம்லேயே செஞ்சால் தான் நம்மளுக்கு அடி பிடிக்கிறதுலேருந்து பயம் வந்து நம்ம இல்லாமல் இருக்கும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு சீனி எல்லாம் நல்லா வந்து கரைஞ்சிரும். கரைஞ்சி முடிச்சக்கப்புறமா நம்ம வந்து சேர்த்துருக்க சீனியோட அளவு வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு வந்து நம்ம பார்த்துருவோம். நான் அந்த மாதிரி சீனியோட அளவு வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்ததுல வந்து எனக்கு சீனி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அதனால் நான் வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு 40 கிராம் மட்டும் நான் சீனி வந்து சேர்க்குறேன். உங்களுக்கு வந்து நீங்கள் ரொம்ப கம்மியாக சீனி எடுப்பேன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து இந்த 40 கிராம் சீனி வந்து சேர்க்க தேவையே இல்லை. இல்லை எனக்கு கொஞ்சம் இனிப்பாக இருந்தால் தான் payasam பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இந்த 40 கிராம் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. முதல்ல 80 கிராம் சேர்த்துருக்கோம், திரும்ப 40 கிராம் சேர்த்துருக்கோம். 40 கிராம் சேர்த்தக்கப்புறமா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு சீனியெல்லாம் நல்லா கரைஞ்சக்கப்புறமா நம்மளுக்கு payasam வந்து மேக்ஸிமம் வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. கடைசியாக வந்து நம்ம முதலே வறுத்து வச்ச அண்டிப்பருப்பு வந்து நம்ம சேர்த்துடலாம். அது கூடவே வந்து ஏலக்காய் பொடி வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து நம்ம சேர்த்துடலாம். இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 30 செகண்டுக்கு மட்டும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் வந்து பாயசத்தை வந்து கொதிக்க விடாதீங்க. ஏன்னா ரொம்ப நேரம் நீங்கள் வந்து கொதிக்க விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு payasam வந்து இறுகிரும். ஏன்னா அவலோட அந்த பால் வந்து சேர சேர அது வந்து நல்லா வந்து இறுகிரும். நம்மளுக்கு இந்த அளவுக்கு வந்து ஃப்ளோட்டிங் கன்சிஸ்டன்சியில் வந்து இருக்காது. நம்மளுக்கு இந்த avalpayasam வந்து ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எல்லாருக்குமே சூடாக வந்து கொடுத்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதே மாதிரி வேற ஒரு நல்ல ரெசிபியோட வந்து பார்க்குறேன். நன்றி.